எல்லோருக்கும் இனிய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். விஜய வருஷப்பிறப்பு கர்மங்கள் நிகழும் பங்குனி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி பதிமூன்று சனிக்கிழமை முன்னிரவு பதினோரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் அளவில் இப்புதிய விஜய வருஷம் என்கின்ற புதிய வருடம் பிறக்கின்றது. அன்று இரவு இரவு முன்னிரவு ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் தொடக்கம் அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை விஷு புண்ணிய காலமாகும். இப்புதிய விஷு புண்ணிய காலத்தில் யாவரும் மருத்து நீர் தேய்த்து சிரசில் புங்கமிலையும் காலில் ஆலமிலையும் வைத்து மருத்து நீர் தேய்த்து ஸ்நானம் செய்து மஞ்சள் நீல நிறமுள்ள புதிய ஆடை அணிந்து அல்லது மஞ்சள் கரை நீலக்கரை அமைந்த ஆடை அணிந்து விநாயகப் பெருமான் முதலிய குல தெய்வ வழிபாடுகளை செய்து இயன்ற தான தர்மங்களை செய்து பெற்றோர் குரு ஆசி பெற்று அறுசுவை உணவுகளுடன் வேப்பம்பூ பிட்டு சேர்த்து உணவருந்தி மங்களகரமாக வாழக்கடவீராக. சூரிய பொங்கலாக பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை காலை சூரியனுக்கு பொங்கல் செய்து ஆலய தரிசனம் செய்து இறை வழிபாடுகளை செய்து மங்களகரமாகவும் வாழ வேண்டும். இவ் புதிய வருஷத்தில் தோச நட்சத்திரங்களாக கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம் முதலாம் இரண்டாம் பாதம், சித்திரை மூன்றாம் நான்காம் பாதம், சுவாதி விசாகம் முதலாம் இரண்டாம் மூன்றாம் பாதம், உத்திராடம் போன்ற தோச நட்சத்திரம் உள்ளவர்கள் தவறாது மருத்து நீர் தேய்த்து ஆலய வழிபாடு செய்து இப்புதிய வருஷத்தினுடைய பலன்களை கேட்டும் வாசித்தும் நன்குணர்ந்து மங்களகரமாக வாழக்கடவீராக. இப்புதிய விஜய வருஷம் எதிர்காலத்தில் சாந்தியும் சமாதானமாக எல்லா மக்களும் நிம்மதியாகவும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல கண்ணகை அம்பாளை பிரார்த்தித்து எல்லோருக்கும் அம்பாளினுடைய திருவருள் என்றென்றும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து எனது ஆசியுரையினை செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். சர்வே ஜனகா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி வசந்து.